இந்த ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிபுத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில எது ஆதாரமோ அதை வந்து பிடிச்சிக்கணும். ஆனால் அங்கே சுக்கிரன் வந்து உச்சம், புதன் நீச்சம். அப்போ என்ன செய்வாங்க, அந்த இடத்துல இதை பிடிக்கிறேன்னு சொல்லி இதை விட்டுட்டு புத்தி கெட்டத்தனமாக நடந்துக்குவாங்க. அப்போது ஒரு ரேவதி நட்சத்திரத்தில் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா நல்ல கைடன்ஸ், நல்ல ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்துருங்க. வாழ்க்கையை சரி பண்ணி கொடுத்துடணும். லைஃப்பில் எவ்வளோ உச்சி பலனுக்கு போனாலும் இவங்களோட கடைசி காலம்னு எடுக்கும்போது கையில் எதுவும் இருக்காது. சொந்த பந்தங்களே கூட ஏமாத்திட்டு போயிடும். கூடவே இருக்கிறவங்களே சூழ்ச்சி பண்ணி ஏமாத்துறதுன்னா ரேவதி நட்சத்திரம் தான். அப்போ இவங்க வாழ்க்கை, ஒரு வீட்டில் ஒரு ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு பெண் குழந்தையோ இல்லை ஒரு குழந்தையோ இருக்குது, ஒரு குழந்தை தான் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியான கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே லைஃபோட லெசனை டீச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் கொஞ்சமாவது அவங்க சுகா சுதாரிச்சிட்டு இருப்பாங்க. இல்லையா ஆசை வார்த்தைகள், லவ் ஃபெயிலியர், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அவஸ்தையில் வாழ்கிறவங்க ரேவதி நட்சத்திரம். இல்லை ரேவதி நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி, இல்லையா ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று தசை நடத்துறது, இதுதான் அதில் இருக்கக்கூடியது. மகிழ்ச்சியான பேச்சு, ஆடம்பர பேச்சுக்கு மயங்கிறது ரேவதி நட்சத்திரம். ஏன்? அங்கே தான் சுக்கிரன் உச்சம், புத்திகாரகன் புதன் அங்கே தான் நீச்சம். அப்போது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்றாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நல்லா படிக்கும், சிறப்பாக இருக்கும், மரியாதை கௌரவத்தை எதிர்பார்க்கும். அதிகப்படியான ஜட்ஜு, ஒருத்தருக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் சொல்லக்கூடிய ஒரு பதவியில இருந்து கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க ரேவதி ஒன்று. ஆனால் தன்னோட வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடியதும் ரேவதி ஒன்றாம் பாதம். அடுத்து ரேவதி ரெண்டாம் பாதம், உடல்ல ஒரு நரம்பு மண்டலம் மொத்தமாக ஜாம் ஆகுறது ரேவதி ரெண்டாம் பாதம். முகத்துல பேர பேரலைஸ் அட்டாக்கு, கை கால் நரம்பு இழுத்துக்கிறது, கரெக்டாக இடுப்பு தண்டுவாடத்தில் பிரச்சனையை சந்திக்கிறது ரேவதி ரெண்டாம் பாதம். பிடிவாதத்துடைய உச்சக்கட்டம். அந்த பிடிவாதம் நியாயமானதாக இருக்குன்னா தனக்கு நியாயமாக இருக்கிறது மட்டும் தான் பேசும். அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்த கருத்தை காதுல வாங்கிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் ஒரு அந்தஸ்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத போது மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஒரு பதவி, ஒரு சொத்து, ஒரு இடத்துல போய் உட்காரும் போது தான் சுற்றி இருக்கிறவங்களோட டார்ச்சர்ஸ் அனுபவிப்பாங்க.